வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய திருவிழா இன்று ஆரம்பம். ஜனாதிபதிக்கும் மாலைத்தீவு ஜனாதிபதிக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தை. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரையில் 104 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். ஜடினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் குடும்பத்துடன் தற்கொலை. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவம் இன்று காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. ஆலயத்தில் இன்று முதல் தொடர்ந்து 25 நாட்கள் மகோத்சவ திருவிழாக்கள் நடைபெற உள்ளன. 10ஆம் திருவிழாவான மஞ்ச திருவிழா எதிர்வரும் 7ஆம் திகதியும், 22ஆம் திருவிழாவான மாம்பழ திருவிழா எதிர்வரும் ஆகஸ்ட் 19ஆம் திகதியும் நடைபெறும். அத்துடன் 24ஆம் திருவிழாவான தேர் திருவிழா ஆகஸ்ட் மாதம் 21ஆம் திகதி காலையும், மறுநாள் 22ஆம் திகதி காலை தீர்த்த திருவிழாவும் நடைபெற்று மாலை கொடியிறக்கத்துடன் மகோத்சவம் நிறைவு பெறும். இதேவேளை நேற்றைய தினம் திங்கட்கிழமை முதல் நல்லூர் ஆலய சுற்று வீதிகளில் போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீதி தடை ஆகஸ்ட் மாதம் 24ஆம் திகதி வைரவர் சாந்தி நிறைவடைந்த பின்னரே திறந்து விடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீதி மூடப்பட்டிருக்கும் சந்தர்ப்பங்களில் மாற்று வீதிகள் ஊடாகவே பயணிக்க முடியும் என யாழ் மாநகர சபையினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆலய வீதி தடைக்குள் நிரந்தரமாக வசிப்பவர்களுக்கும் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களுக்கும் வழமை போல மாநகர சபையினால் வாகன அனுமதி அட்டை வழங்கப்படும். நிரந்தர தற்காலிக வியாபாரிகளுக்கு பொருட்களை ஏற்றி இறக்க விசேட நேர கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மாலைத்தீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் மாலைத்தீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்சுவுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நேற்று பிற்பகல் மாலைத்தீவு ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றன. மாலைத்தீவு ஜனாதிபதி அலுவலகத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதிக்கு மாலைத்தீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்சு மகத்தான வரவேற்பு அளித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விருந்தினர் புத்தகத்தில் நினைவு குறிப்பு இட்ட பிறகு இரு நாடுகளின் தலைவர்களும் உத்தியோகபூர்வ புகைப்படம் பிடிக்கும் நிகழ்வில் இணைந்து கொண்டனர். அதன் பின்னர் ஜனாதிபதிக்கும் மாலைத்தீவு ஜனாதிபதிக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகின. கலந்துரையாடலை தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. அதன்படி மாலைத்தீவு வெளியுறவு சேவை நிறுவனம் மற்றும் பண்டாரநாயக்க சர்வதேச ராயதந்திர பயிற்சி நிறுவனம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் பரஸ்பர சட்ட உதவி வழங்கல் தொடர்பான ஒப்பந்தம் என்பன பரிமாற்றப்பட்டன. இந்த ஒப்பந்தங்கள் மாலைத்தீவு மற்றும் இலங்கை இடையே பல்வேறு துறைகளிலான உறவுகளையும் ஒத்துழைப்பையும் வலுப்படுத்த உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குற்றங்களை கையாள்வதில் பரஸ்பர சட்ட உதவி வழங்குவதை முதலாவது ஒப்பந்தம் நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாவது ஒப்பந்தம் இரு நிறுவனங்களுக்கும் இடையில் ராயதந்திர பயிற்சி அளிப்பது மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களுக்கு இடையே தகவல் மற்றும் ஆவணங்களை பரிமாறிக்கொள்வது குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தமாகும். இந்த ஒப்பந்தங்களை மாலைதீவு சார்பில் அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சர் கலாநிதி அப்துல்லா ஹலீல் மற்றும் இலங்கை சார்பில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் பரிமாறிக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் மாலைதீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சு ஆகியோர் மாலைதீவுக்கான அரச விஜயம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைகுழிகளில் இருந்து நேற்று புதிதாக 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் ஒன்று முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த 8 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் 31 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டங்கட்டமாக 32 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்போது நேற்று அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எலும்புக்கூட்டு தொகுதியினூடாக 96 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 104 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை கடந்த 2 நாட்களில் 8 சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இதுவரையான காலப்பகுதியில் 54 சான்று பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜடினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர், அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் அவர்களது வீட்டில் சடலங்களாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஜடினுவர ஜகலத்தின்ன பகுதியில் அமைந்துள்ள எதிர்க்கட்சி தலைவரின் வீட்டில் இந்த சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் ஜடினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர், அவரது மனைவி மற்றும் அவர்களது மகள் என அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஜடினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையிலும் அவரது மனைவி மற்றும் மகளின் சடலங்கள் வீட்டின் அறைகளில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து பேராதனை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உண்மைகளை மூடி மறைத்து இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது. எனவே புதைகுழிகள் தொடர்பான உண்மைகள் அரசாங்கம் கண்டறிந்து அதனை வெளிப்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகளை நேற்று திங்கட்கிழமை ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், சட்டத்தரணி கேசவன் சயந்தன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு சுமந்திரன் கருத்து தெரிவிக்கின்ற போது, எங்கு நடைபெறும் அகழ்வு பணிகளில் குழந்தைகள், வயது குறைந்தவர்களின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. எலும்புக்கூடுகள் அசாதாரணமாக சூழலில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இவை தொடர்பில் உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். மனித புதைகுழிகள் கொக்குத்தொடுவாய், மன்னார், மாத்தளை போன்று தெற்கிலும் சில இடங்களில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இலங்கையில் புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள போதிலும் அவை தொடர்பில் ஆய்வு செய்யக்கூடிய பொறிமுறைகள் இலங்கையில் இன்னமும் இல்லாத நிலைமையே காணப்படுகின்றது. எனவே சர்வதேச நிபுணத்துவ உதவிகளை இலங்கை பெற்றுக்கொள்ள வேண்டும். அகழ்ந்தெடுக்கப்படும் எலும்புக்கூடுகளை முறையாக பாதுகாப்பதற்கு கூட சர்வதேச நிபுணத்துவ மேற்பார்வை வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கம் இனங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தினை ஏற்படுத்துவதாக கூறுகின்றது. உண்மைகளை மறைத்து நல்லிணக்கத்தினை ஏற்படுத்த முடியாது. எனவே புதைகுழிகள் தொடர்பிலான உண்மைகளை கண்டறிய சர்வதேச நிபுணர்களை நாட்டுக்கு அழைத்து அவர்களிடம் புதைகுழி விவகாரங்களை கையளித்து எவ்வித தலையீடுகளுமின்றி அவர்கள் சுயாதீனமாக செயற்பட்டு அது தொடர்பிலான உண்மைகளை வெளிப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் கும்பல் உறுப்பினரான வெலிகம சஹான் என்று அழைக்கப்படும் சஹான் சிசி ஹலம் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இந்தியாவின் சென்னையில் இருந்து நேற்றிரவு நாடு கடத்தப்பட்ட நிலையில் விமான நிலையத்தில் குற்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெலிகம பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய இவர் பாணாந்துறை மற்றும் களுத்துறையில் நடந்த 2 துப்பாக்கி சூட்டு சம்பவங்களிலும் மட்டக்குழியில் பதசுரங்க என்ற நபரை சுட்டுக் கொன்ற சம்பவத்திலும் முக்கிய சந்தேக நபர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அவர் ஒரு ஒப்பந்த கொலையாளி என்றும் குறிப்பிடப்படுகின்றது. மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர் களுத்துறை குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் பூப்புனித நீராட்டு விழாவில் நடனமாடிக்கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் திடீரென கீழே விழுந்து உயிரிழந்தார். பண்டத்தரிப்பு பாலசுட்டி பகுதியைச் சேர்ந்த அன்னராசா அலெக்சன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்தார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், மல்லாகம் பயிரிட்டால் பகுதியில் நேற்று முன்தினம் பூப்புனித நீராட்டு விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட குறித்த இளைஞர் அங்கு உணவு அருந்து கொண்டிருந்தார். அப்போது ஒலிபெருக்கியில் பாடல் ஒலிக்கவே அவர் எழுந்து சென்று மற்ற இளைஞர்களுடன் சேர்ந்து அந்த பாடலுக்கு நடனமாடினார். நடனமாடிக்கொண்டிருந்த போது திடீரென கீழே விழுந்து மயக்கமடைந்தார். உடனடியாக அவரை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். சடலத்தின் உடற்கூட்டு பரிசோதனைகள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்டன. மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் நடாத்தினார். சாட்சிகளை தெல்லிப்பளை போலீசார் ஒழுங்குபடுத்தினர். மரணத்துக்கான காரணம் இன்னமும் கண்டறியப்படாத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பப்பட உள்ளன.
நியூயார்க் நகரின் மிட்டவுன் மென்ஹாட்டனில் உள்ள 345 பார்க் அவென்யூவில் நேற்று மாலை 6:30 மணியளவில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது. இந்த சம்பவத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உட்பட 5 பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் 6 பேர் படுகாயமடைந்தனர். துப்பாக்கிதாரியான ஷேன் தமுரா 27 வயதுடைய லாஸ் வேகாஸை சேர்ந்தவர். AR-15 வகை துப்பாக்கி மற்றும் குண்டு துளைக்காத ஆடை அணிந்து 44 மாடிகள் கொண்ட கட்டடத்தின் முதல் தளத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் முதலில் கட்டடத்தின் முதல் தளத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்திய பின்னர் 33வது தளத்துக்கு சென்று தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகின்றது. உயிரிழந்தவர்களில் போலீஸ் அதிகாரி ஒருவரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தவர் ஒருவர் மற்றும் 4 பொதுமக்கள் அடங்குவர். மேலும் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.